சென்னை தியாகராய நகர் ஹயக்ரீவர் கோவிலில் ஹயக்ரீவர் கோவிலில் நகை திருடிய சம்பவத்தில் சத்தீஸ்கர் இளைஞர் கைது செய்யப்பட்டுள்ளார். ராகவய்யா சாலையில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற ஹயக்ரீவர் கோவிலில் சத்தீஸ்கரை சேர்ந்த இருபத்தைந்து வயது தினகர் திரிபாதி கடந்த ஏப்ரல் பதினான்காம் தேதி சமையல் உதவியாளராக பணிக்கு சேர்ந்தார். ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதியன்று அவர் திடீரென மாயமான நிலையில் சாமி சிலையில் இருந்த இருபது சவரன் தங்க நகைகள் ஆபரணங்களும் மாயமாகியிருந்தன. சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்த போது தினகர் திரிபாதி நகைகளை திருடி சென்றது தெரிய வந்தது. போலீசார் வழக்கு பதிவு செய்து திரிபாதியை தேடி வந்தனர். அந்த சமயத்தில் திருடிய நகைகளை ஆறு லட்சம் ரூபாய்க்கு விற்ற திரிபாதி மும்பை நட்சத்திர விடுதிகளில் தங்கியும் பின்னர் சொந்த ஊருக்கு சென்றும் குடியும் கும்மாளமுமாக இருந்துள்ளார். இங்கு இருந்தால் அந்த பணம் முழுமையாக காலியாகிவிடும் என நினைத்த தினகர் திரிபாதி தன்னிடம் இருந்த நான்கரை லட்சம் ரூபாயில் சென்னையில் சுய தொழில் செய்து பிழைத்துக் கொள்ள நினைத்து வாடகைக்கு கடை பார்த்துக் கொண்டிருந்த போதுதான் போலீசில் வசமாக சிக்கினார். அவரது செல்போன் சிக்னலை வைத்து காவல்துறையினர் கண்டுபிடித்தனர். அவரிடமிருந்த நான்கரை லட்சம் ரூபாயை பறிமுதல் செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.